காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
ஜெயா, ஜெயா சீக்கிரமா யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
இதோ வரேன் இருங்க. என்ன அக்காவை காணோம்? ஆ அத வர. அக்கா இன்னைக்கு நான் ஸ்டார் வாங்கினேனே. என்ன இப்படி ஓடி வரா? தள்ளுடி. ஐயோ அக்கா, ஏய் இந்தாடி உன்னதான். அட கொஞ்சம் சும்மா இருடி.
பரவாயில்ல இருக்கட்டும் மாமா, அவங்க வேலையை பார்க்கட்டும், நான் கிளம்புறேன்.
அட நீங்க உட்காருங்க தம்பி.
என்னங்க துணி தானே துவைச்சிட்டு இருந்தேன், எதுக்கு இப்ப என்ன கூப்பிட்டீங்க?
அட மாப்பிள்ளை தம்பி வந்திருக்காரு.
அடடே வாங்க தம்பி வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கீங்க அத்தை, நீங்க எப்படி இருக்கீங்க?
ம் அவளுக்கு என்ன, நல்லா குண்டு பூசணிக்கா மாதிரி திம்மு திம்முன்னு இருக்காளே, பார்த்தா தெரியல.
அட ஏங்க நீங்க வேற. வீட்டில் சம்மந்தியமாலாம் எப்படி இருக்காங்க? அப்பா நல்லா இருக்காங்களா தம்பி?
எல்லாரும் நல்லா இருக்காங்க அத்தை.
என்ன நின்னு பேசிக்கே இருக்கிறவ, போய் காப்பி டீ ஏதாவது கொண்டு வா.
ஐயே மறந்துட்டேன் பாருங்க, நின்று பேசிக்கே இருக்கவும். ஆ இதை இருங்க தம்பி எடுத்துட்டு வரேன்.
இல்லை அத்தை, அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நான் குடிச்சிட்டு தான் வந்தேன்.
இருக்கட்டும், இன்னொரு வாட்டி குடிங்க.
அத்தை வேண்டாம்.
இருக்கட்டும் மாப்பிள்ளை தம்பி, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கீங்க, ஒரு காஃபியாவது குடிச்சிட்டு போங்க, அப்பதான் எங்க மனசு ஆறும்.
சரிங்க மாமா.
ஆ இருந்துக்கங்க, இதோ வந்துடுறேன்.
ஆ சரிங்க மாமா.
என்னை பத்தி கேட்கிறாரா பாரு. இவ பெரிய இவ, இவளை பத்தி கேக்குறாங்க.
என் மேலே இவங்களுக்கு கொஞ்சம் கூட கோவமே இல்லை. முதல்ல எப்படி என்கிட்ட பேசுனாங்களோ அதே மாதிரி தான் இப்பயும் பேசுகிறாங்க. இதே வேற ஒருத்தவங்களா இருந்தாங்கன்னா இந்நேரம் என் சட்டையை பிடிச்சிருப்பாங்க. ஆமாம், எங்கே விஜயை காணோம்? இந்நேரம் ஓடி வந்திருப்பாங்களே என்னை பார்த்ததும். எங்கேயும் இல்லை, பெட்ரூமில் இருப்பாங்களோ? கேட்டாலும் தப்பாயிருமே, பேசாமல் போய் பார்த்துருவோமா?
ம் தேடுறாரு தேடுறாரு, என்னதான் தேடுறாரு. ஆ தம்பி காஃபி எடுத்துக்கங்க, சூடா இருக்கு பார்த்து.
ஆ சரிங்கம்மா.
வேற ஏதாவது வேணுமா தம்பி கேளுங்க.
இல்லைம்மா, வேற எதுவும் வேண்டாம். விஜி எங்கன்னு இவங்கக்கிட்டே கேட்டுருவோமா? வேணாம் வேணாம், தப்பாயிடும்.
இந்த அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வேற வேலை இல்லை, யாராவது கிடைச்சா போதும் பேசிக்கிட்டே இருக்கிறது. சரி பேசட்டும், கொஞ்ச நேரம் வீட்டில் உட்காந்தா நம்மளும் பார்த்து சைட் அடிச்சுக்கலாம்.
காஃபி ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்போ நான் போயிட்டு வரேன் அத்தை மாமா.
சரிங்கப்பா, அடிக்கடி வாங்க என்ன.
ஆ சரிங்க அத்தை. என்ன விஜி என்கிட்ட வந்து பேசவே இல்லை.
ஆ கிளம்புறாரே. அக்கா எதுக்குக்கா அழுதுகிட்டே இருக்கா?
ராதா, ராதா,
மாமா
ராதா.
மாமா, அக்கா அழுதுகிட்டே இருக்கா, என்னன்னு சொல்லவே மாட்டேங்கிறா.
ஆம், கண்ணா, உன்னை யசோதா அம்மா கூப்பிட்டாங்க, நீ போய் சாப்பிடு போ.
ம் சரி.
ராதா என்ன பாரு. ராதா உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். ராதா,
கையை எடுங்க, கையை எடுங்க.
ஏய் ராதா.
கிட்ட வராதீங்க, கிட்ட வராதீங்க.
இல்ல இல்ல, ஐம் சாரிமா. நான்
போதும் நிறுத்துங்க ரவி, எனக்கு எல்லாம் தெரியும். என்னை ஏமாத்திட்டீங்கல்ல, என்னை ஏமாத்திட்டீங்க.
இல்ல இல்ல ராதா, நான் நான் உன்னை ஏமாத்தல.
இப்பவும் போய் சொல்றீங்க பாத்தீங்களா? ஏங்க ஏன் என்ன உங்களுக்கு பிடிக்கலையா? நீங்க என்ன காதலிக்கலையா? சொல்லுங்க ரவி. நான் எது சொன்னாலும் கேட்பேன்னு சொன்னீங்களே, என்னது ரவி என்கிட்ட போய் சொல்லிட்டு அந்த நிலாவை பார்க்க போற அளவுக்கு என்ன ரவி ஆச்சு? அப்படி என்ன உங்களுக்கு? அப்படி அவதான் முக்கியம்னா என்ன ஏன் கல்யாணம் பண்ணீங்க? என்னால இதை தாங்கிக்கவே முடியல ரவி. நீங்க இப்படி பண்ணிருக்க கூடாது. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம், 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 ராதா, ராதா ப்ளீஸ், நீ அழாத, அழாத ராதா. என்னால அதை பார்க்க முடியலடி. நம்ம குழந்தைக்கு ஏதாவது ஆயிட போகுது, அழாதடி.
என்னால எதுவும் என் குழந்தைக்கு ஆகாது. உங்களாலதான் என் குழந்தைக்கு ஏதாவது ஆகும். இதுக்கப்புறம் உங்க கூட இருந்தா நானும் என் குழந்தையும் உயிரோட இருக்க மாட்டோம். நீங்க யாரு கூட வேணாலும் போய் பேசுங்க, பழகுங்க, ஃப்ரெண்டா இருங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. ஆனா எங்களை விட்டுருங்க, நாங்க கிளம்புறோம்.
ராதா நிறுத்து. எங்கடி போற? எங்கடி போற என்னை விட்டு? உன்னால என்னை விட்டு இருக்க முடியாது ராதா. என்னாலையும் உன்னை விட்டு இருக்க முடியாது. எங்கடி என்னை விட்டு போற?
போறேன், எங்கேயோ போறேன். நானும் என் குழந்தையும் நல்லா இருக்கிற இடமா பார்த்து நான் போறேன். அங்கேயே திரும்பி வந்துடாதீங்க.
ராதா ப்ளீஸ் என்னை மன்னிச்சிரு. அவ நான் உனக்கு என்ன சொல்லி புரிய வைப்பேன்னு எனக்கு தெரியல. நான் பண்ணது தப்பு தாண்டி, என்னை மன்னிச்சிருடி. இதுக்கப்புறம் அந்த நிலாவை நான் பார்க்க போக மாட்டேன். அவ முன்ன மாதிரி இல்லம்மா, திருந்திட்டா.
யாரோ திருந்துறாங்க திருந்தல, அது எனக்கு கவலை இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் என் குடும்பம் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். நானும் என் குழந்தையும் கிளம்புறோம். உங்ககிட்ட முன்னாடியே சொன்னதுதான், நீங்க அந்த நிலாவை பார்க்க போனீங்கன்னா நானும் நம்ம குழந்தைய உங்க கூட இருக்க மாட்டோன்னு நான் சொன்னது சொன்னதுதான். அப்படி சொல்லியும் நீங்க போய் பார்க்க போயிருக்கீங்கல்ல, அப்பனா உங்களுக்கு என் மேலேயும் நம்ம குழந்தை மேலேயும் பாசம் இல்லையா, அக்கறை இல்லையா? நல்லா தெரிஞ்சு போச்சு ரவி, நல்லா தெரிஞ்சு போச்சு. என்ன விட்டுருங்க ப்ளீஸ், என்ன விட்டுருங்க.
ராதா, ராதா நில்லு.
அக்கா, கண்ணா, அக்கா கூட வா, நம்ம போலாம். எங்க அக்கா?
ராதா உன்னை நில்லுன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
என் பின்னாடி வராதீங்க ரவி. என் பின்னாடி வந்தீங்கன்னா நான் ஏதாவது பண்ணிக்கிருவேன்.
என்னாச்சுன்னு தெரியலையே, ஸ்டார்ட் ஆக மாட்டேது வண்டி.
என்னாச்சு? எதுக்கு வண்டியை போட்டு இப்படி உருட்டிக்கிட்டு இருக்காரு? கூப்பிடுவோமா? கேக்குதா பாரு. என்னாச்சு?
என்னன்னு தெரியலங்க, பைக்கு ஸ்டார்ட் ஆக மாட்டுது.
நான் வேணா ட்ராப் பண்ணட்டா?
நோ நோ, நான் பார்த்துக்கிறேன்.
வண்டியை எவ்வளோ தூரம் தான் உருட்டிக்கிட்டு போவீங்க? நான் கொண்டு போய் உங்களை ட்ராப் பண்ணுறேன். அப்புறமா ஆள் வச்சு வேணா வண்டியை எடுத்துகிட்டு போங்க. இங்கேயே நிற்கட்டும் வண்டி.
இல்லை வேண்டாம் விஜி. என்ன எப்பவும் பேசிக்கே வருவாங்க, இப்போ என்ன அமைதியாக வராங்க? நம்மளே முதல்ல பேசுவோமா? வேணாம் வேணாம், அவங்களே சைலண்ட்டாக இருக்காங்க, நம்ம எதுக்கு பேசிக்கிட்டு, நம்மளும் சைலண்ட்டாகவே இருப்போம்.
ஏதாச்சும் பேசுகிறேன்னா பாரு. இவ்வளோ நாளுக்கு அப்புறம் பார்க்குறானே, நல்லா இருக்கீங்களா, என்ன பண்ணுறீங்க, ஒரு வார்த்தை. இந்த மாதிரி கல் நெஞ்சுக்காரனை நான் இந்த உலகத்திலே பார்த்ததில்ல. கொஞ்சம் கூட என்னை மிஸ் பண்ணவே இல்லைல்ல. இல்லைன்னா எதுவுமே நடக்காத மாதிரி இருக்காரா? எதையுமே வெளியே காட்டிக்க மாட்டேன்றாரு. எப்பதான் பேசுறாருன்னு நம்மளும் பார்ப்போம். பைக்கை கொஞ்சம் ஸ்லோவாகவே போவோம். சந்துக்குள்ளேயும் பொந்துக்குள்ளேயும் ஓட்டிட்டு போவோம். விக்கி,
பேசிட்டா பேசிட்டா. ஆ சொல்லுங்க விஜி, என்ன?
ஸ்பீட் பிரேக்கர் வருது, கெட்டியை பிடிச்சிக்கோங்க, கீழே விழுந்துடாதீங்க.
ச்சே, இவ்வளோதானா?
என்ன பதிலே காணோம்? கெட்டியை பிடிச்சிக்கிறங்க.
அதெல்லாம் நான் கெட்டியாக பிடிச்சிக்குவேன், நீங்கள் போங்க.
சரி ஓகே.
ஏ ஏ பார்த்து. என்ன விஜி தடுமாறுற மாதிரி இருக்கு? Anything problem?
ஆமா.
என்ன என்ன என்னாச்சு? பிரேக் எதுவும் பிடிக்கலையா?
இல்ல, நீங்க நீங்க வந்து
என்ன விஜி, ஏன் இப்படி பேசுறீங்க? பைக்கை ஃபஸ்ட்டு ஓரமாக நிப்பாட்டுங்க.
நீங்க சொன்னாலும் சொல்லலைனாலும் நான் அதான் பண்ண போறேன்.
விஜி, ஏதாச்சும் மயக்கம் வருதா?
ஐயோ, எனக்கு ஒண்ணும் இல்ல. நீங்க ஏன் இப்படி பண்றீங்க?
நான் என்ன பண்ணேன்?
உங்களை தான் ஸ்பீட் பிரேக்கர் வருது புடிச்சுக்கோங்கன்னு சொன்னேன்ல.
ஆ, நான் வண்டியை கரெக்டாக பிடிச்சிக்கிட்டேன் விஜி, நான் கீழே விழலையே.
ஐயோ, நீங்க புடிச்சிட்டு இருக்கிறது வண்டி இல்ல, என் இடுப்ப.
ஏ- ஏங்க, ஐம் சாரிங்க, நான் வண்டியை தான் பிடிச்சேன்னு நினச்சேன். அதான் என்னடா வண்டி இவ்வளோ சாஃப்டாக இருக்கேன்னு அப்பயே யோசித்தேன்.
எது எது எது?
விஜி ப்ளீஸ், தெரியாமல் நடந்துருச்சு. Thank you. இதுக்கு மேலே நானே நடந்து போயிடுறேன், நீங்கள் வீட்டுக்கு போங்க.
ஷியோரா? இல்லைன்னா வீடு வரைக்கும் வந்து விடணுமா?
இல்லை இல்லை, வீட்டில் யாராச்சும் உங்கள் கூட பைக்கில் வரதை பார்த்தா ஏதாச்சும்.
ஐயடா, புரியுதுங்க புரியுது. ம், நானு அப்படியே வீட்டுக்கு போறேன். நீங்க பார்த்து பத்திரமா போங்க.
ம், thank you.
ம்.
ஒரு கோவத்தில் ஏதோ பண்ணி தொலைன்னு வந்துட்டோம். இப்போ நிஜமாலே பாய்சன் குடிச்சிருவாளா பைத்தியக்காரி, வீம்பு பிடிச்சவ. இப்போ என்ன பண்ணுறது? என்ன பண்ணுறான்னு போய் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துருவோமா? ம், அதான் கரெக்ட், ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்துருவோம்.
என்னடி சொல்ற? கட்டி பிடிச்சிக்கிட்டே நின்னாங்களா? ம், நீ தப்பு பண்ணிட்டடி. அந்த நிலாவை நீ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும். சும்மா விட்டு ட்ரீட்மெண்ட் பார்க்குறேன்னு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தீங்கல்ல புருஷனும் பொண்டாட்டியும். உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். அந்த மேனா மினிக்கு எவ்வளவு திமிரு. ம், பார்க்கணும் பார்க்கணும்னு வீம்பா இருந்து கடைசி பார்த்தே விட்டாளே ரவியத்தானே. ஆமா, ரவியத்தா ஆபீஸ் போறேன்னு தானே சொன்னாரு, எப்படி ஹாஸ்பிட்டல் போறது உனக்கு தெரியும்? யாருன்னு தெரியலடி. யாரோ ஒரு ஆள் தான் எனக்கு ஃபோன் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு போய் பாரு, அங்கே தான் உன் புருஷன் இருக்கான், உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா போய் பாரு அப்படி இப்படின்னு சொன்னாரேடி. யாரடி அது? யாரு ஃபோன் பண்ணா? தெரியலடி எனக்கு. சரி, இப்போதைக்கு அதெல்லாம் பேசாத, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் கொஞ்சம் தனியாக இருக்கணும். நீ ரவிக்கு ஃபோன் பண்ணி நான் இங்கே தான் இருக்கேன்றத சொல்லிடுடி, இல்லைன்னா பாவம் அவரை தேடிட்டு இருப்பாரு என்ன. என்னதான் சண்டை போட்டு வந்தாலும் உன் புருஷன் அப்படியே நினைச்சுக்கிட்டு திரிவியே, தேடுனா தேடிட்டு போறாரு. ப்ளீஸ் விஜி, கால் பண்ணி சொல்லிடு. வீட்டில் அத்தெல்லாம் இல்லை, அவங்க கிட்ட சொல்லாம வேற வந்துட்டேன். சரி, நான் ரவியை தாட்டா சொல்லிக்கிறேன் கால் பண்ணி. சரி, கண்ணாவுக்கு உடம்பு சரியில்லை, அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனியா?
ராதா ப்ளீஸ், இந்த மாதிரி இருக்காதடி. மாசமா இருக்கிற டைம்ல நீ இந்த மாதிரி கவலையா இருக்கக்கூடாது ராதா. அது வயிற்றுல உள்ள குழந்தைக்கு தான் ஏதாவது பாதிப்பா இருக்கும். எவ்வளோ கஷ்டப்பட்ட இந்த குழந்தைக்காக நீ இப்போ அதை நல்லா பார்த்துக்கணும்ல. அட போடி, நான் விரும்பின ரவியே என்கிட்ட போய் சொல்லி மறைச்சு என் வார்த்தைக்கு ஒரு மரியாதை கூட இல்லையாடி. நான் அவளை பார்க்க கூடாதுன்னு சொன்னையும் என் குழந்தை மேலே சத்தியம் பண்ணியும் அவர் போய் பார்த்துருக்காரு. அப்ப நானும் என் குழந்தையும் முக்கியம் இல்லை இல்லை அவருக்கு. அவருக்கு அவரை சுத்தி இருக்கிறவங்க தான் முக்கியம். கேட்டா ஃப்ரெண்டாமா, மனசு கேட்கலையா? அப்ப என்னை பத்தி நினைக்கல இல்ல? ஐயோ சரி சரி, நீ இதை பத்தி எதுவும் பேசாத. நான் ரவி அக்கத்தானுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. கண்ணாவை நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வரேன், சரியா? இதை பற்றி நினைக்காத, நல்லா படுத்து தூங்கி ரெஸ்ட் எடு. எனக்கு தூக்கமே வரல. சரி தூங்காட்டி அமைதியாக இருடி. ஏதாவது சாப்பிட கொண்டு வரவா? ஜூஸ் குடிக்கிறியா? ம் வேண்டாம். சரி உனக்கு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா என்கிட்ட சொல்லு. ம்.
என்ன ஆளை காணா, எங்க போயிட்டா? ஓ, பாத்ரூம்ல இருக்கா போல. நல்ல வேளை உயிரோட தான் இருக்கா, எந்த தப்பான முடிவும் எடுக்கல. ஏ பார்த்து பார்த்து, ஏ கீழே விழுந்துடாத.
காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.